அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது ஸ்பிரிச்சுவல் சாவி. ஸோ இன்றைக்கி தேர்ஸ்டே பாபா கிட்ட இருந்து என்ன நமக்கு சூப்பரான ஹீலிங் இல்லை மெடிடேஷன் சம்மந்தமாக ஒரு கைடன்ஸ் கிடைக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ அஸ் யூஷுவல் நம்ம ஷஃபிள் பண்ணி ரெண்டு கார்டு எடுக்க போகிறோம். ஸோ பைல் சூஸிங் இந்த தடவை பாபா கிட்ட இருந்து என்ன ஒரு க்யூட்டான மெசேஜ் உங்களுக்கு வந்து அதில் இருந்து உங்களுக்கு என்ன ரீடிங் கொடுக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி தான் உங்கள் pile selection. Okay, first slowing down அப்படின்ற கார்டு. ஸோ செகண்ட் எடுப்போம். மைண்ட். ஓகே, இது சம்மந்தமாக உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த கார்டை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்கள் கரண்ட் சுச்சுவேஷன் எதை பேஸ் பண்ணி இருக்குது, ஸோ அது சம்மந்தமாக நீங்கள் வந்து உங்கள் உள்ளுணர்வாக கேட்டு பாபா கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு உங்களுக்கான விஷயம் என்ன சாயப்பா கொடுக்குறான்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம ஷஃபிள் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்லோயிங் டவுன் அப்படின்னு இருக்கிற அந்த கார்டுக்கு சாயப்பா என்ன மெசேஜ் கொடுக்குறான்னு சொல்லி பார்ப்போம். Okay okay and mind select பண்ணவங்களுக்காக பாபா என்ன மெசேஜ் கொடுக்குறான்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்காக என்ன உங்கள் உள்முணர்வாக என்ன கார்டு, மைண்ட் இல்லை ஸ்லோயிங் டவுன், இந்த விஷயம் எது உங்களுக்கு எடுக்கணும்னு சொல்லி தோணுதோ அது பாபா கிட்ட உங்களுக்கான கேள்விகளோட சூஸ் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். ஓகே, நம்ம இந்த தடவை மைண்ட் சம்மந்தப்பட்ட கார்டை பார்க்கலாம். ஸோ வாங்க ரீடிங்குள்ளே போகலாம். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ண விஷயம் மனமாக இருந்தால் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் இப்போது நிறைய போராட்டங்கள் உங்கள் மன ரீதியாக நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதாவது நீங்கள் பாஸ்டில் ஏற்பட்ட சில விஷயங்கள் உங்களுக்குள்ள ட்ராமாவாக இருந்துக்கிட்டே இருக்கா அப்படின்றதையும் நீங்கள் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டு அப்படின்னு சொல்லி அமைதியாக உங்கள் போக்கில் போகணும் அப்படின்னு நினச்சாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க வந்து உங்களை அந்த மாதிரி விடுறதில்ல. நீங்கள் ரொம்ப காமாவோ இல்லை பீஸாவோ இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முயற்சி பண்ணாலும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்கள் உங்ககிட்ட ஏதோ ஒன்று க்ரியேட் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதாவது நீங்கள் இப்போ என்ன மாதிரி ஒரு மனநிலையில் இருக்கீங்கன்னா அவங்க சும்மா காமெடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற அந்த விஷயங்கள் கூட உங்களுக்கு இப்போது அக்செப்ட் பண்ணிக்க முடியல. Because உங்களுடைய மனம் வந்து இப்போ ரொம்ப ரணமாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. யாராவது தற்செயலாக ஏதாவது சொன்னால் கூட அது உங்களை பார்த்தே சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் ஆகிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி தோணுது. ஸோ நீங்கள் கவலையே படாதீங்க. இந்த ரீடிங்குள்ளே வந்து பாபாவோட கனெக்ட் ஆகி நீங்கள் பார்க்குறீங்கனாலே உங்களுக்கான சில விஷயங்கள் பாபா உங்களுக்கு இந்த கார்டு மூலயமா நிச்சயமாக கொடுப்பாரு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அடுத்தவங்க வந்து உங்களை புண்படுத்துகிறாங்க, இல்லை அடுத்தவங்களை மட்டும்தான் உங்களை சந்தோஷப்படுத்த முடியும், அடுத்தவங்க கிட்டேருந்து ஆறுதல் எதிர்பார்க்குறீங்க அப்படின்ட்டு மற்ற மனிதர்கள்கிட்ட நீங்கள் மோஸ்ட்லி எதிர்பார்க்காதீங்க. அந்த எதிர்பார்ப்புகள் தான் மோஸ்ட்லி நிறைய வலி வேதனைகள்லாம் நமக்கு சுற்றி நடந்துக்கிட்டே இருக்கும். ஒன்று, உங்களுக்கு ஹீலிங் உங்களுக்குள்ளேயே இருக்குது. உங்களுக்கு பிரச்சனைகள்னால் அது உங்களுக்குள்ளேயே தான் தீர்வு கிடைக்கும். இல்லையா எல்லா வல்ல அந்த சத்குரு சாயப்பாவை நம்பி அவர்கிட்ட நீங்கள் அந்த பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நிச்சயமாக அப்பா இதை உங்களுக்காக கொடுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோடும் பொறுமையோடையும் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்காக மிகப்பெரிய மாற்றங்கள், அந்த மிராக்கல் எப்போ வேணால் நடக்கும். ஸோ எனக்கு வந்து இப்போ நீங்கள் இதை சூஸ் பண்ணதால் இதுதான் அவங்கக்கிட்ட இதை சொல்லணும்னு சொல்லி தோணுது. ஜெய் சாய்ராம். உங்களுக்கு அப்பா என்ன மெசேஜ் கொடுக்குறேன்னு சொல்லி பார்ப்போம். ஓகே, ஸோ எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பக்கா பாபா டிவோட்டி, அது இல்லாமல் இருக்காது. ஆனால் எல்லா விஷயங்களுமே நீங்கள் பாபாவை ரொம்ப முழுசாக நம்புகிற ஆள் தான். ஆனால் அப்பப்போ நான் சொன்ன மாதிரி அடுத்த பர்சனை வந்து நீங்கள் எவ்வளோ தான் நல்லபடியாக பார்த்துக்கிட்டாலும் உங்களை குறை சொல்கிறவங்க, உங்கள் மேலே ஏதாவது ஒரு பழி பாவங்கள் போட்டுட்டு தான் இருப்பாங்க. பட் அதெல்லாம் நீங்கள் கவலையே படாதீங்க. பாபா உங்களுக்கு கொடு சொல்கிற சின்ன விஷயம் என்னென்னா, நீ அடுத்தவங்களை ஈக்குவலாக ட்ரீட் பண்ணிக்கிட்டு சந்தோஷமாக இரு. உனக்காக என்ன பிரச்சனைகள் இருந்தாலுமே சரி, அந்த ப்ராப்ளத்துக்கெல்லாம் உனக்குள்ள அந்த சொல்யூஷனை நான் நிச்சயமாக கொடுப்பேன். அந்த வெளிச்சம் உன் கைக்கு கண்டிப்பாக கிடைக்கும், அந்த ஆன்சரா அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சாயப்பாவோட உதியை வச்சு தினமும் பயன்படுத்துங்க. அந்த உதி பற்றின ஆற்றல்கள் வந்து நம்ம வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. ஆல்ரெடி பாபா டிவோட்டியாக நீங்கள் இருக்கீங்க. சாயப்பாவை அவ்வளோ நம்புகிற ஆளாக இருந்தால் அப்பா மேலே எவ்வளோ லவ் இருக்கோ அவ்வளவும் அந்த உதி மேலேயும் நமக்கு நிச்சயமாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்தவரையும் நீங்கள் பாபாவை முழுசாக நம்புகிற ஆளாக இருந்தால் நீங்கள் வர எந்த பிரச்சனையுமே பாபாவை விட மிகப்பெரியதோ இல்லை வல்லமை வாய்ந்ததோ எதுவும் இல்லை அப்படின்ற மனநிலையும் நீங்கள் உங்களுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. இல்லை நான் அப்படி தான் நினைப்பீங்கன்னா அப்போ நீங்கள் இந்த பாஸ்ட்டை பற்றியோ இல்லை வர்றதை பற்றியோ இப்போ உங்கள் கூட இருந்தே சில பேர் உங்களை தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னா அதெல்லாம் வந்து இக்னோர் பண்ணிவிடுங்க. Because வந்து அவங்க இல்லைனாலும் நம்ம லைஃப் கொஞ்சம் போர் அடிக்கும் இல்லையா? அதனால் இதெல்லாம் ஒரு ட்ராமா மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு போங்க. பார்த்து நீங்கள் கஷ்டப்பட்டு போய் செலவு பண்ணி நீங்கள் எங்கேயோ போய் ஒரு படம் பார்க்குறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களை சுற்றி நடக்கிற சில விஷயங்களை பார்த்து சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிவிட்டு சாயப்பா நடத்துகிற லீலைகள் நிச்சயமாக இது உங்களுக்கு மட்டுமே நல்லதாக நடக்கும். ஏன்னா அடுத்தவங்க காயப்படுத்தினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, அது நம்மளுடைய நல்லதுக்காக மட்டும்தான் அது பாபா நடத்தி வைப்பார் அப்படின்ற ஒரே ஒரு சங்கல்பம் வச்சுக்கோங்க. அதுதான் உண்மையும் கூட. ஸோ செட்டு ஒன் கார்டு மனம் அப்படின்ற விஷயத்தை சூஸ் பண்ணவங்களுக்காக பாபா கொடுத்த அழகான மெசேஜ் இதுதான். ஸோ கொஞ்சம் நேரமாவது டைம் கிடைச்சா உட்காந்து அட்லீஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸாவது உட்காந்து பாபா நாமத்தை சாண்டிங் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச பாபா ஸ்லோகம் எதுவாக இருந்தாலும் ஆத்மார்த்தமாக அவரை முன்னிறுத்தி நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக மாறும். ஸோ இந்த கார்டை சூஸ் பண்ணவங்களுக்காக பாபா கொடுத்த மெசேஜ் இதுதான். ஜெய் சாய்ராம். God bless you. So slowing down, மெதுவாக அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ரொம்ப உங்களுடைய பாஸ்டில் எது எடுத்தாலும் அந்த டைமிங்குள்ளே முடிக்கணும், எல்லாமே வந்து அந்த ரொம்ப கட்டுப்பாடு, ரொம்ப கட்டுக்கோப்பு அந்த மாதிரி தான். நீங்கள் ஒரு விஷயத்தை எடுக்கிறீங்கன்னா அதை முடிச்சே தீரணும். அந்த டைமுக்குள்ளே, அந்த நாளுக்குள்ளே இந்த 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 மாதிரி பர்டிகுலராக என்னென்ன விஷயங்கள் எப்படிலாம் முடிக்கணுன்றதை வந்து ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டுக்கிட்டு இருக்க ஆள். எதில் நீங்கள் உங்களுடைய ப்ளஸ்ன்னு சொல்லி நீங்கள் இருந்திருக்கீங்களோ அதுவே தான் இப்போ உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளாக நீங்கள் அந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. ஏன்னா நீங்கள் உங்களுக்காக செய்கிறத விட அடுத்தவங்களுக்காக தான் ரொம்ப அதிகமாக ஓடிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப அதிகமாக அவங்களுக்கு தான் அந்த டைமை கொடுக்குறீங்க, உங்களுடைய எனர்ஜியை கொடுக்குறீங்க, உங்களுடைய விலை மதிப்பில்லாத அந்த ஆரோக்கியத்தையும் நீங்கள் அவங்களுக்கு தான் கொடுக்குறீங்க அப்படின்றதான் இங்கே எனக்கு தோணிக்கிட்டே இருக்குது. ஸோ கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணுங்க, உங்களை ஆஸ்வாசப்படுத்திக்கோங்க, உங்களுக்கு நேரத்தை ஒதுக்குங்க, உங்களை சார்ந்தவங்க இருக்காங்க, உங்கள் ஆரோக்கியத்துக்கு நீங்கள் நேரம் ஒதுக்கணும். அடுத்தவங்களுக்கு ஓடி ஓடி உழைச்சதெல்லாம் ஓகே ஃபைன், பட் கொஞ்சம் பிரேக் விட்டுட்டு உங்களுக்காகவும் நீங்கள் வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் இந்த கார்டு செலக்ட் பண்ணவங்களுக்கான முதல் பாபாவோட ஸ்பெஷல் கைடன்ஸ் மெசேஜாக சொல்லணும் அப்படின்னு சொல்லி தோணுது. உங்களுக்கு பாபா என்ன கார்டு கொடுக்குறான்னு சொல்லி பார்ப்போம். எஸ், ஆக்சுவலாக உங்களுடைய அதான் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். ஏன்னா நீங்கள் இதை சூஸ் பண்ணும்போதே சொல்கிற ஒரு விஷயம், உங்களுடைய ஆழ் மனசில் எப் எப்படி வேணால் இருந்துட்டு போட்டோம், யார் உங்களை என்ன சொன்னாலும் அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படுற ஆளே கிடையாது. உங்கள் ஒர்க்கு என்னவோ அதை முடிச்சுட்டு நான் நான் அடுத்த வேலையை பார்ப்பேன், யா அடுத்தவங்க என்ன ஏதாவது சொல்லிட்டு தான் இருப்பாங்க, இல்லை எவ்வளோ சொன்னாலும் நமக்கு அந்த நல்ல பேர்லாம் கிடைக்காது அப்படின்றது தெரிஞ்சுமே நீங்கள் வந்து உங்கள் டெடிக்கேஷன் லெவல் அந்தளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. பட் உங்களுக்கு பாபாவோட அந்த பவர் அவருக்கு வந்து எல்லைகளே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து அவரோட கட்டுப்பாட்டில் இருக்கீங்க அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. பாபாவுக்கு முதல்ல நீங்கள் முக்கியம், உங்களை சார்ந்து இருக்கிறவங்கள முக்கியமாக பார்ப்பார். அது சாயப்பாவோட தனித்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக தான் நான் என்றைக்குமே பார்ப்பேன். ஏன்னா அவர் என்றைக்குமே சொல்கிற விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, முதல்ல உன்னை கவனி, அப்புறமா உன் உன்னை சுற்றி இருக்கிறவங்க, அதாவது உங்கள் ஃபேமிலி சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களை சுற்றி ஒரு முதல் வட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சர்க்கிளை வந்து ரொம்ப அழகாக நீங்கள் வந்து கவனிக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் டீச்சராகவே நம்ம குருவாகவே அவர் தான் இருக்கார். ஸோ சாயப்பா நினச்சா நீங்கள் ஒன்று வேணும் அப்படின்னு ஆசைப்படுறதுக்குள்ளேயே அது உங்களுக்காக அவர் கையில் ரெடி பண்ணி வச்சிருவார். அவள் இதை ஆசைப்படுவா, எனக்கு தெரியும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லி அவங்க அந்த குழந்தைக்காக அவர் அதை அதை கொடுக்கறதுக்கு அவர் ரெடி ஆகிடுவார். அது என்னென்ன பண்ணி உங்கள் கைக்கு வரணுமோ அந்த பிளான்லாம் அவர் பக்காவாக போட்டு வைப்பார். ஏன்னா ஒரு குருக்கு தெரியும் இல்லையா, நம்ம குருவாக மட்டும் இல்லை, நிச்சயமாக அவர் நம்ம அப்பாவும் பார்க்குறோம். ஆல்ரெடி நான் உங்களுக்கு அந்த கார்டு எடுக்கும் போதே சொல்லப்பட்ட விஷயங்கள் தான். ஸோ உங்களுக்கு ஹெல்த் சார்ந்த விஷயங்களாக ஏதாவது பாஸ்ட் டேஸில் இப்போ ரீசெண்டாக கூட இருந்திருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ ஏதோ உடல் உபாதைகள், ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள்லாம் இருக்குது. மேபி மனம் ஓயாமல் ஓவர் திங்கிங், இப்படி ஓயாமல் ஏதாவது ஒன்று செயல்பட்டுக்கிட்டே இருந்தாலுமே நமக்கு அது ஹெல்த்தில் காட்டும் அப்படின்றதான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருங்க, அடுத்தவங்களுக்காக கொஞ்சம் இப்போ பார்த்ததெல்லாம் தள்ளி வைங்க, உங்களை கவனிங்க, உங்கள் ஹெல்த்தை கவனிங்க, உங்களுக்கான சில வேலைகள்லாம் இருக்குது, அதில் கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. உங்களுடைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். டெய்லியுமே கொஞ்சம் பாபா நாமத்தை ஜெபம் பண்ணுங்க அப்படின்றதையும் பாபா சைட்லேருந்து உங்களுக்கு சொல்லப்பட்ட விஷயங்கள். பொதுவாகவே பாபா டிவோட்டிஸாக இருக்கிறவங்க ஜென்ரலாக அவருடைய நாமம் நம்ம வாயில் வந்துடும், எப்படி இருந்தாலும் வரும். பட் அவராக ஒரு விஷயங்கள் இதை பண்ணுன்னு சொன்னார்னா அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். அதுக்காக ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் பாபாக்காக ஒதுக்கலைன்னா எப்படி? அவர் நம்மளை ஓயாமல் பார்த்துக்கிட்டு இருக்காரு, பாதுகாக்கிறாரு இல்லையா? ஸோ அவருக்காக கிடையாது, அது உங்களுக்காக தான் அவர் சொல்கிறது. அந்த நீங்கள் எத்தனை தடவை பாபா நாமத்தை சொல்கிறீங்களோ அவ்வளோ உங்களுக்கு ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்ஷன் உங்களை சுற்றி இருக்கும் அப்படின்றது தான் அதோட உண்மையான கருத்தும் கூட. ஸோ நீங்கள் தேவையில்லாமல் உங்கள் ஆழ் மனசை வந்து குழப்பிக்காதீங்க, அதை அமைதியாக வைங்க. அந்த அமைதி பாபா நாம ஜபத்தால் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இந்த கார்டு மெதுவாக அப்படின்ற கார்டை சூஸ் பண்ணவங்களுக்காக பாபா கார்டு மூலியமாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட விஷயங்கள் இதுதான். So Jai Sairam, God bless you guys, thank you.